Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இப்பொழுது பணப்பிரச்சனை தான் இருக்கிறது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே ஒற்றுமையாகத்தான் இருக்கிறீர்கள். பணம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் முடிந்துவிடும். ஆனால் பணம் இல்லாமல் தான் மிக மிக வாழ்க்கையானது குறைவாக இருக்கிறது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள். ஆனால் அது சிலருக்கு பிடிக்காமல் எப்படியாவது உங்கள் குடும்பத்தை பிரிக்கலாம் என்று பல சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் தேவை இருந்தும் தேவையில்லாமையும் அவர்களை உங்களுடைய நல்லதுக்கு கெட்டதுக்கும் சேர்த்து கொள்ளவே வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் நீ மிக மிக செய்யும் தவறு எது தெரியுமா? நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரிந்து கொள்ளாமல் பேசுவதுதான். அவர்கள் அதை ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு நீ எல்லா விஷயத்திலும் யதார்த்தமாகத்தான் இருப்பாய் என்று நினைத்து கொண்டு தேவையில்லாமல் பல விஷயங்கள் உன் வாழ்க்கைக்குள் புகுந்து பல விஷயங்களை கெடுத்து விடுகிறார்கள். என்னுடைய குழந்தையே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சரியாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒரு நபரிடம் நீ பழகுகிறாய் என்றால் அது பிரச்சனை அல்ல. அது யார், எப்படிப்பட்டவர்கள், என்ன நினைக்கிறார்கள், இதெல்லாம் தெரிந்து கொண்டு பழகு. ஏனென்றால் உன்னிடமே பல விஷயத்தை வாங்குவார்கள், உன்னிடமே அதை ஏதாவது பிரச்சனை வந்தால் சொல்லி காட்டி விடுவார்கள். புரிகிறதா? அதனால் சொல்கிறேன், வாழ்வில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்தாய் பலருடைய உறவை தேவையில்லாமல் உன் வாழ்க்கை சேர்த்து கொள்ளவே வேண்டாம். உன்னுடைய யதார்த்தமானது சிலர் உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். வாழ்வில் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், இப்போ சொன்னேன் பாத்தியா, இந்த குடும்பம் 5 நபர்கள் இருக்கும் குடும்பத்தை உன் வாழ்விலிருந்து எடுத்துவிடு. நல்லதோ கெட்டதோ அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையே இல்லை. உனக்கு காசு பணம் என்று வரும், நாளை வரும். ஆனால் குடும்பம் என்பது எப்பொழுதும் ஆணிவேராக நிலைத்து நிற்க வேண்டும். அதை யாரிடமும் நீயும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. யார் எப்படி எது வேண்டுமானாலும் பேசினால் அதை உங்கள் குடும்பத்திற்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். உன்னை பற்றி யாரும் வெளியவும் சொல்லிவிடக்கூடாது. மற்றவர்களை பற்றி நீயும் யாரிடமும் குறை கூறக்கூடாது. ஒரு முறை நாம் குறை கூறிவிட்டோம் நம் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றி என்றால் அதையே பிடித்து கொண்டு எப்படியாவது பிரிக்கலாம் என்று தான் திட்டம் தீட்டுவார்கள். புரிகிறதா? நீ நல்ல குழந்தை. உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சொல்லி நிச்சயமாக எல்லோரையும் காப்பாற்றி குடும்பத்திற்காக நான் உன் பண கஷ்டத்தை உன்னிடமிருந்து எடுத்து பணத்தை வாரி வாரி உனக்கு நான் தருகிறேன். தைரியமாக எந்த ஒரு முடிவையும் எடு, கவலையே வேண்டாம். உனக்காக நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.